வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. இரண்டு பூரியால் வந்த வினை. சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட ராஜாஜி நகரில் உள்ள சஞ்சய் காந்தி தெரு, சுபாஷ் சந்திரபோஸ் தெரு, மாணிக்கவேல் தெரு பகுதிகளில் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் வெள்ளிக்கிழமையன்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ராஜாஜி நகரில் உள்ள சஞ்சய் காந்தி தெருவில் ஆய்வு மேற்கொண்டிருந்த போது அங்கு வந்த மூதாட்டி ஒருவர் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்களிடம், எங்கள் கடையில் தூய்மை பணியாளர்கள் வந்தால் இரண்டு பூரி சாப்பிட்டு விட்டு மட்டும் செல்கின்றனரே தவிர குப்பையை மட்டும் அள்ளுவது கிடையாது. இதனால் எங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளது. எனவே வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்கள் வீட்டில் உள்ள பத்து ஓட்டுகளையும் போட மாட்டோம் என்று மாமன்ற உறுப்பினரிடம் கராராக கூறினார். இந்த புகாரை கேட்டவுடனே மாமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்ட பகுதியில் சூப்பர்வைசரை அழைத்து உடனடியாக குப்பையை அகற்றுமாறு உத்தரவிட்டார். இதுபோன்று பின்னர் அதே பகுதியில் வசிக்கும் மற்றொரு பெண்மணி கூறுகையில், இங்கு நான் வாழை மரம் வளர்த்து வந்தேன், அதை வெட்டவும் செய்தேன். அதை எடுக்க தூய்மை பணியாளர்களை வரவழைத்தால் அதை எடுப்பதற்கு என்னிடம் நூற்றி ஐம்பது ரூபாய் கேட்கின்றனர். இவர்களுக்கு அரசாங்கம் சம்பளம் தரவில்லையா என்று கேள்வி எழுப்பினார். இதனையடுத்து மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள், உங்கள் பகுதியில் இதுபோன்று எந்த ஒரு தவறு நடந்தாலும் உடனடியாக என்னை தொடர்பு கொண்டு தெரியப்படுத்தவும், உடனே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி சென்றார். அரசாங்கம் தங்களுக்கு கொடுத்த வேலையை சரிவர செய்யாமல் வெறும் இரண்டு பூரி மட்டுமே இதுநாள் வரை சாப்பிட்டு வந்த தூய்மை பணியாளர்களின் வேலை இரண்டு பூரியால் தற்போது வினையாகி போய் அவர்களின் தூய்மை பணியின் வேலைக்கே கேள்விக்குறியாக உள்ளது.
தான் சொல்லி சூப்பர்வைசர் கிட்டையும் நாங்க போன் பண்ணி சொல்லியாச்சு.
ம்.
அவரு ராணியா எங்க தெருவுக்கு எடுக்க வர்றவங்க, அது எடுக்க மாட்டுது.
சரி சரி சரி.
ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு
ஏ, அவனை இங்க வர சொல்லு, அவனை இங்க வர சொல்லு.
வரமாட்டான்.
ஒருக்க எடுக்க வந்தா
வாரத்துல ஒரு நாள் கூட வரமாட்டாங்க.
ஆ ஒரு நாள் வரதே பெரிய கஷ்டமா இருக்கு. நாங்கள் இப்போ ஆட்டோவில் இருந்து அங்கே போட்டு வரோம்.
எடுத்து போய் தான் கொட்டுறதா இருக்குது. அங்க எடுத்துன்னு போயிட்டு அந்த பக்கெட்டில கொட்டிட்டு வரோம் நாங்க.
வேறு என்ன பண்ணுறது?
சாயங்காலமானா போயிட்டு அந்த டப்புல போய் கொட்டிட்டு
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாராங்க.
இங்கே தான் வேலை போச்சு.
எல்லார் வீட்லயும் குப்பை எடுக்க தானே சம்பளம் கொடுத்து வச்சிருக்கீங்க. அப்புறம் டீ கடையில தனியா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபாய் தினம் கொடுப்பாங்களா? அப்ப சம்பளம் ஏன் வாங்குறாங்க இங்க?
என்ன சொல்லு? அத வந்து இப்ப சொன்னீங்கன்னா தான் நான் கேட்க முடியும். இப்பதானே சொல்றீங்க.
இன்னைக்கு இன்னைக்கு தானே தெரியும். இன்னைக்கு சொன்னதுனால
சூப்பர்வைசர் கிட்ட கூட போன் பண்ணி சொல்லியாச்சு.
ஆ,
அவரு என்ன சொல்றாரு, முப்பது ரூபாய் போட்டு மாசத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய் அவருக்கு கொடுக்கணும்.
அப்படியா?
என்னப்பா நடக்குது?
எப்ப எப்ப நடந்தது இதெல்லாம்?
இது பத்து நாளா நடக்குது.
இந்த பத்து நாளா?
இப்ப குப்பை எடுக்கவே இல்லை.
ஏ, அவனை வர சொல்லுப்பா, இங்க வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
அப்ப கவர்மெண்ட்ல நீங்க சம்பளம் வாங்கலையா?
அந்த ராணின்ற பொண்ணு வந்து பெருக்கும்.
எங்க கிட்ட வாங்குறீங்களே?
இப்ப அது வரவே மாட்டேங்குது.
நீ எல்லாம் கேட்டாச்சு.
கேட்டீங்க.
சூப்பர்வைசர் கிட்ட போன் பண்ணி சொல்லியாச்சுன்னா அவரு சொல்றாரு, ஆமாம்மா.
யாரு யாரு சூப்பர்வைசர் பேரு?
ஏமா அந்த சூப்பர்
சூப்பர்வைசர் பேர் தெரியாது. அவங்க வர ராணி.
அவங்க பேரு ராணி.
ஆமா,
ஆ,
அவங்க தான் வருவாங்க தெருவுக்கு.
நாங்க டிஃபன் கொடுத்தாதான் எடுப்போம்னு சொன்னாங்க. நாங்க டிஃபனும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் லாஸ்டா எதுக்கு இத்தனை பேர் போட்டி போட்டு எடுக்கிறாங்க, சரி ஏன் இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கப்புறம் வரவே இல்லை இன்ன வரைக்கும்.
குப்பை அந்த தெருவுக்கு வந்தா எல்லார் வீட்லயும் எடுக்காங்க, டீ கடையில எடுக்க மாட்டேங்காங்க.
பத்து நாள் கிட்ட ஆகுது, யாருமே வரல.
எந்த இடத்துல?
கோயில் ஆப்போசிட்.
கோயில் ஏற்றாங்க, அம்மன் கோயில் ஏற்றாங்க.
ஒரு டிஃபன் கடையிலையா?
ம்.
ஆ. சரிப்பா, ஏன்பா அவனை வர சொல்லுப்பா. இதோ இருங்க, வர சொல்லி கேட்குறேன். நீங்க இருங்க, அப்படியே இருங்க.
ஆ.
அந்த சூப்பர்வைசர் வர சொல்றேன், அந்த குப்பை எடுக்கிறவங்க யாருன்னு வர சொல்றேன். இப்ப நீங்க சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தானா தெரியும் எங்களுக்கு.
சரி, சூப்பர்வைசர் கிட்ட சொன்னா எடுக்க சொல்லுவாங்கன்னு அவங்க கிட்ட தான் சொல்லுவோம்.
எல்லாம் ரைட்டுமா. சூப்பர்வைசர் அவன் எல்லாருமே காசு வாங்குறவன் என்ன பண்ணுவான்?
ஆ.
நீங்க எங்களுக்கு சொல்லணும்ல.
அதத்தான் கேட்டாச்சு. அப்ப நீங்க இங்க எங்க கிட்ட காசு எங்க கிட்ட கா- ஆ, எங்க கிட்ட காசு வாங்குறீங்களா?
நீங்க ஆபீஸ்ல அங்க கவுன்சிலர் ஆபீஸ்
அப்ப கவர்மெண்ட்ல சம்பளம் கொடுக்கலையா?
கவர்மெண்ட் என்ன கொடுக்குறாங்கன்னு யாருக்கு தெரியுது? கவர்மெண்ட் என்ன நடத்துறான்னு யாருக்கு தெரியுது?
ஆ. அது வாங்கினா ஒரு தீபாவளி பொங்கல் வந்தா ஏதோ சந்தோஷமா ஐம்பது நூறு தாங்கன்னு கேட்பாங்க.
எங்க- எந்த இடத்துல குப்பை
அதான் மா- நியாயம்.
மா, எந்த இடத்துல எனக்கு தகவல் சொல்லு, இப்ப சொல்றேன்.
ஆமா.
நீ வாங்கினா உடனே ஆபீஸ் வந்து சொல்லு. வா.
எத்தனை வாட்டி அவங்கள தொங்கு சூப்பர்வைசர் கிட்ட சொன்னா அவரு அதுக்கு மேல.
ஆ, சரி, வா. நீ போறோம், நீ போறவங்க சூப்பர்வைசர் ஐம்பது ரூபா கேட்பான். அவன்கிட்ட போற நீ கேட்க சொல்ற. வா.
அப்புறம் யார்கிட்ட தான் சொல்ல?
என்கிட்ட தான் சொல்லணும். நீ யார்கிட்ட சொல்லணும்? வா.
இப்ப கூப்பிடுறாங்கல்ல, போ.
இருமா இருமா.
இரநூறுபா கொடுத்தாதான் எடுப்பேன். நாங்க இரநூறுபா கொடுத்து அமிச்சேன் நானு.
எனக்கு சொல்ல வேண்டியது நான் போன்ல இதெல்லாம் கூட சொல்ல மாட்டேன்.
நான் ஃபோன் பண்ணி நான் சொல்லிடுவேன்.
எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் சொல்றாங்க, கொடுக்க முடியாது சொல்ல மாட்டாங்க.
நான் சொல்லுவேன், நீங்க
நான் என்ன கேட்கிறேன்?
ஒரு நாளைக்கு ஒருத்தர் கொடுக்குற தவிர அவர் என்ன பண்றான்? நல்லா
சரி வா வா பாட்டி பார்க்கலாம் வா.
அதுக்கப்புறம் இரநூறுபா கொடுத்தோன்னே
சரி வா வா, கடைக்கு போயிடலாம் வா, கடைக்கு போயிடலாம்.
எல்லாருக்கும் இடைஞ்சலா இருக்கும் இல்லையா? அதனால காசு கொடுத்து கொடுத்து இரநூறுபா கொடுத்தோன்னா அந்த அந்த மாங்கனியே எடுத்தாங்க கொம்பை.
என்ன தெருவுமா இது?
சஞ்சய் காந்தி தெரு.
ராஜாஜி நகரா?
ராஜாஜி நகர்.
என்ன பிரச்சனை?
அது மாங்கன்று வந்து வெட்டி போட்டோம் களை களையா, அந்த கொஞ்சம் எடுத்துன்னு பாப்பானா சொன்னாக்கா நான் எனக்கு காசு கொடுத்தாதான் இரநூறுபா கொடுக்கணும் அப்படின்னாங்க. நான் கார்த்தி ஆஃபீஸில் சொல்லிக்குங்க நாங்கள். அதுக்கப்புறம் இடம் ரோடுக்கு எல்லாருக்கும் இடைஞ்சலா இருக்குமேன்ட்டு தான் சரி நான் காசு கொடுத்து இரநூறுபாய்க்கு கொடுத்து எடுத்து அப்போ அந்த ராணி, இன்னொரு ரெண்டு, இன்னொரு அம்மா, இன்னொரு ஜென்ஸு, மூணு பேர்.
யார்கிட்ட குத்தீங்க காசு? இல்ல.
அது இவங்க நாங்கள் நாங்கள் நீங்கள் கொடுத்தாதான் நாங்கள் எடுத்து போய் வெளியே போட முடியும். அங்கே சூப்பர்வைசருக்கும் காசு தரணும் நாங்கள்.
யாரு தூய்மை பணியாளர்களா?
அவங்களுக்கும் தரணும். மூணு பேர் எங்களுக்கு நாங்கள் எடுத்தாதான் நாங்கள் தர முடியும் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துன்னு போனாங்க வண்டியில. அப்புறம் எதிர் வீட்டுல வாழை மரம் உடஞ்சி விழுந்துச்சு. அந்த வாழை மரத்துக்கு நூத்தி ஐம்பது ரூபா வாங்கினாங்க எடுத்துன்னு போய் போடுறதுக்கு.
நீங்க எங்க போடுறீங்க குப்பை? எங்க போடுறீங்க?
தனித்தனியாக பிரிச்சு தான் போடுவோம்.
இதுல போடுறீங்க எடுக்க ஏய், ரெண்டு பேரையும் உடனே இங்க வர சொல்லு.
தனித்தனியா
சொல்லியாச்சு கம்ப்ளைண்ட்.
இனிமே உங்ககிட்ட ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாங்க, குப்பை எடுக்கணும்.
அசிங்கமா இருக்கு ரோட்டில் சண்டை போடுறது.
சரி இதோ இருங்க, நான் இப்ப கூப்பிட்டு சொல்லிட்டுருவேன் சரிங்களா? உங்க எதுவுமே யாருக்கும் கொடுக்காதீங்க. அதை மீறி திரும்ப கேட்டா கூட நேரா என் நம்பர் ஃபோன் நம்பர் தரேன், என் ஆஃபீஸ் வந்துருங்க சரிங்களா? சரிங்களா? இனிமே ஒரு ரூபா கூட யாருக்கும் கொடுக்காதீங்க.
சரி சரி.
ஆ, சரி.
என்னடா பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்ற? காசு கேக்குறியா?
குப்பை உங்க பேர் ஆனந்தா?
தினேஷ். தினேஷ்.
அப்ப ஆனந்தன் ஒரு நம்பர் கொடுத்த யார் நம்பர்?
அவர் எனக்கு மேல சார், எனக்கு மேல இருக்கு.
ஏன் காசு?
அவர் வந்து காசு
அவங்ககிட்ட ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணி சொன்னேன்.
இல்ல இல்ல காசு யார் வாங்குறது?
கொண்டு வர கொண்டு வர
ராணி ராணி ராணின்றவங்களா?
எடுக்க எடுக்க.
யார் ராணி? யாரு?
நக்கல் பண்ணுறதுக்குள்ள காசு கொடுத்து நல்லா தின்னுபிட்டு
ஹோட்டல் வந்து கம்மி தான் கொடுக்குது சார்.
இல்ல இல்ல இவர் வரலையா? எப்படி ராணி கூப்பிடு.
அந்த ஆனந்தன் ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணேன்.
ஆ.
அனுப்பிவிடுறியான்னாங்க.
இல்ல சார், சொன்னாங்க சார், அவர் சொன்னாரு.
இல்ல, யார் வந்தா?
சொன்னாரா? நீ ஏன் வரல?
நான் என்ன கேக்குறேன், காசு கேட்கறதுக்கு உங்களுக்கு யார் அதி- அதிகாரம் கொடுத்துருக்கா?
என்ன தகராறு?
சார் நாங்க கேட்கறது சார்.
உங்க வேலை என்ன?
ஒர்க்கர் ஏதாவது கேட்டாங்களா நான் சார்.
உங்க வேலை என்ன? ஒர்க்கரா இருந்தாலும் எப்படி கேட்க முடியும்?
அவங்கள வர சொல்லிங்க.
எதுக்கு கான்ட்ராக்ட் எடுத்தீங்க? நான் மக்கள்கிட்ட வசூல் பண்ண கான்ட்ராக்ட் எடுத்துருக்கீங்களா?
கான்ட்ராக்டே சரியில்லை. இப்ப பெருக்கிறோம் கிடையாது.
எப்படி
இதுவும் கிடையாது, ரோடு கிடையாது, சரி கிடையாது, ஒண்ணும் சரி கிடையாது.
தெரியல சார், என்னன்னு கேட்டேன் உடனே நான் சொல்றேன்.
ஆமா. வண்டி அங்க நின்று அங்க நின்று சீட்டு போறான். அங்க நின்று வண்டி நிப்பாட்டிட்டு பார்த்து
யாரு ராணி?
நீ யார்கிட்ட சொல்லி சொல்லு அப்படின்னு.
எல்லாரும் வீட்டுக்கு இந்த தெருவுக்கு வரலன்னா பரவாயில்ல, இந்த தெருவுக்கு வருது. எல்லாரும் வீட்டுல இருக்குதுல்ல.
இங்க கால் நேத்து கூட வண்டி போச்சியா? அதுல நின்று நிப்பாட்டி சிரிச்சிட்டு போறா.
கால் பண்றேன்.
அது நின்று பார்த்து சிரிச்சிட்டு போறா அந்த ராணிக்கு.
பத்து நாள் ஆகுது. அப்ப இவங்க எல்லாம் சம்பளம் வாங்கலையா? கவர்மெண்ட்ல ஒண்ணும் வாங்கலையா? நாங்க கொடுக்கணும்
ஐயா, இந்த ஆனந்தன் வீட்டு ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி சொன்னேன். ரெண்டு என்ன அனுப்பிவிடுறேன் நாங்க, அவ்வளவுதான்.
ராணி இது நான் கூட சொல்லி அனுப்புறேன் ஐயா. ஆனா வண்டி குப்பை
எடுக்க மாட்டாங்க.
எவ்வளோங்க வாங்குறாங்க?
மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் கேட்டாங்களா?
இருபத்தஞ்சு ரூபா மாசம் தொள்ளாயிரம் கேட்டாங்க. அது ஒரு கணக்கு.
மாசம் தொள்ளாயிரம்.
ஆமா, அது வேற கேட்டாங்க, அது வேற குரூப்.
இல்ல இல்ல, இது இந்த விஷயம் எனக்கு கண்டிப்பா தெரியாது.
அப்புறம் வேற என்ன பண்றாங்க?
அததான் சூப்பர்வைசர் அதுக்கு மேல தானே இருக்காரு. தொள்ளாயிரம் ரூபாய் எப்ப நீ நல்லவனா இருக்கலாம்.
அது இவங்க இல்ல.
நாலு பேர்ல
ஆமா, அது இல்ல இல்லையா, கேட்டதான் சொல்றோம். நம்ம என்ன புடிச்சு கூடாது.
மாசம் வந்து இருபத்தி-
தொள்ளாயிரம் ரூபாய் தந்துங்க.
அது எல்லாமே இருபத்தாயிரம் ரூபாயா?
இருபத்தஞ்சு ரூபா டெய்லி.
சாப்பிட சாப்பிட.
அப்புறம் மாசம் மந்த்லி வந்து நைன் ஹண்ட்ரட் கேக்குறாங்க.
ஓ, கொடுத்தாச்சா?
இல்ல இல்ல, கொடுக்கல, கட்ட மாட்டாங்க.
எப்பத்துல இருந்து இதை கேக்குறாங்க?
இப்போ ஒரு ஒரு மாசம் தகராறு.
நாங்க அது நாங்க அது தர மாட்டோம், நாங்க சாப்பிட்றதுக்காக தரோம்.
இப்பதான் ஜாயின் பண்ணாங்க ராணி, இப்பதான் ஜாயின் பண்ணாங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த- ஒரு ஒரு நிமிஷம் கூட அந்த பொம்மை இந்த இந்த வார்டுல இருக்கக்கூடாது.
கண்டிப்பா சார்.
துரத்தி விட்டு வேற ஆளை போடு.
நான் உடனே இப்ப மாத்தி
அதுக்கு முன்னாடி யார் அந்த ராணி கூப்பிட்டு?
இதுக்கு முன்னாடி அவங்க தான் கால் பண்ணி.
மீனாட்சியோட பிள்ளை பத்து பைசா வாங்காது, கொடுத்தா கூட வாங்காது.
அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை கிடையாது.
அது கிடையாது கிடையாது.
இப்ப இந்த லேடி வந்ததுல இருந்து
ஆமா, இந்த பொம்பளை வந்து
இதுல வந்து இந்த ரெண்டு வீட்டுல எடுக்கிறவங்க இதுல
இதுல இருப்பா, இங்க இருப்பா, அங்க இருப்பா, இதுல ஒண்ணு இருக்க மாட்டா. அது வந்து சார்ஜ் சிரிச்சுட்டா போட்டு போயிடுவான்.
அப்பவும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்தா ரெண்டு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எனக்கு ரெண்டு பூரி தந்துருந்தா சரின்னு பூரியும் நான் சாப்பிட்டு போ.
சார் பக்கத்துல ஏதாவது இருக்காங்களா? ஃபோன் இதுக்கு முன்னாடி வேற ஏதோ வார்டில் வேலை செஞ்சாங்க.
இதுக்கு
வேற
இதான் வேலையா உங்களுக்கு? ஆ? பப்ளிக் கிட்ட வந்து காசு கேட்கறதா வேலையா?
அவங்கள கூட்டு வாங்க.
ஆல்ரெடி மீட்டிங் இந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி.
அவங்கள கூட்டு வாங்க, அவங்கள கூட்டு வாங்க.
பாவம், எவ்வளோ அவங்க வந்து ஆதங்கப்பட்டு கத்துறாங்க.
கஷ்டப்பட்டு உழைக்க வரலன்னா பரவாயில்ல. இது வீ- இந்த வீட்டு வரைக்கும் கொட்டு இதுல கொட்டுறதுக்கு என்ன நான் எதிரியா?
இங்க வா, அங்க வந்து ரோடு ஒர்க் பார்க்க வந்தேன். அப்ப அவங்க வந்து சொன்னாங்க, அதான் நேரடியாக கூப்பிட்டு வந்தேன் நான்.
அப்ப நீ குப்பை எடுத்து போட்டு போக வேண்டியதுதானே?
சார் கொடுப்பாங்க சார், நாஸ்தாலாம் குறை சொல்ல மாட்டேன் சார், இங்க கூலி கொடுப்பாங்க.
சும்மா நீ சொன்னதே சொல்லுங்க இருக்காதீங்க. நான் என்ன சொல்றேன்னு புரியுதா இல்லையா உங்களுக்கு? கேட்டேன் இல்லைன்டா, உங்க மேல குப்பை எடுத்துட்டு போக வேண்டிய வேலை தானே, அதையும் எடுக்காம போனேன். எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்ட பேரு எடுத்துட்டு போயிட்ட பேரு நான் எடுத்துட்டு போயிட்டோமா நீ பேசிடுறேன். எடு குப்பை எடுக்காம எப்படி நீ பேசுன? தப்பு தானே? குப்பையா எடுக்கல நீ, அது தப்பு தானே? தப்புமா?
அதெல்லாம் அம்மா, அதெல்லாம் விடு.
அவர் என்ன பேசினாரு? நீ குப்பை எடுக்கல.
இல்ல, இல்ல, வேற ஆளை மாத்தி
மாத்திரும்.
வேற இங்க இங்க வேற ஆள் வரணும்.
அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் போல வந்து எடுத்தாங்க. நாங்க கரெக்டா கொடுத்துருந்தோம். அப்புறம் இ- இவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்தாங்க குப்பை எடுக்க.
ஒரு ஆள் வந்து கேட்டாரு.
அவங்களும் டிஃபன் கேட்டாங்க சாப்பிட. இன்னொருத்தரும் வந்தாங்க. அப்ப இவங்க கிட்ட நாங்க கேட்டோம், அக்கா அவங்களும் வராங்க நீங்களும் வரீங்களான்னு சொன்னாங்க. இவங்க சொன்னாங்க நான் வரேன்னா நீங்க வாங்கிட்டே கொடுத்தாங்க இவங்க சொன்னாங்க. அதுக்கே
வாய மூடுமா நீ. ஆ ஆ அவங்க பேசிட்டு தானே இருக்கிறாங்க.
இவங்க கோவம் ஒரு வாரமா இவங்க குப்பை எடுக்க மாட்டாங்க.
வண்டி அப்படி நிப்பாட்டியா சிரிக்கிறது, எங்களை பார்த்து சிரிக்கிறது.
பொய் சொல்லக்கூடாது.
ஆ, இருங்க.
ஐயா, ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க, ஐயா.
ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்க, நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு குப்பை எடுக்கிறவங்க காசு வாங்கக்கூடாது.
அது எனக்கும் தெரியுது.
அவ்வளவுதான், வாங்கக்கூடாது.
நான் சந்தோஷமா கொடுக்குறேன்.
ஏதாச்சும் வாங்குறான்னு சொன்னாங்கன்னா என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அவங்க குப்பை எடுப்பாங்க, எடுக்கலாம் எனக்கு சொல்லுங்க, சரிங்களா?
எடுக்கிறதுனால தான் இந்த பேச்சுலாம் வருது. இல்லைன்னா இந்த பேச்சு
இனிமே எடுப்பாங்கம்மா. இதை நீ ஃபாலோ பண்ணு.
இந்த மாதிரி நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இந்த மாதிரி எத்தனை கடையில
நான் இந்த கடை
நீ ரவுண்ட் போட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்
அவங்கள்ட்ட சொல்லு.
நான் பாத்துறேன், நான் பாத்துறேன்.
செக் பண்ண சொல்லு.
அம்மா, ம- மத்தியானம் டிப்போ வந்து பார்க்க சொல்லு.